அவர்கள் சொன்னார்கள் அல்லாஹு ரப்பூலமின் கூறுவதாக ஒரு அடியான் பாவம் செய்கிறான் அல்லாஹ் அல்லாஹ் என் பாவத்தை மன்னித்து விடு என்று கேட்கிறாள் அல்லாஹு ரப்புல்லின் சொல்கிறான் மலக்குகளைப் பார்த்து இந்த அடியான் மன்னிப்பை செய்தான் பாவம் பாவத்தை செய்தான் இவன் இந்த ரப்பாகிய நான் தான் மன்னிப்பேன் என்று என் இடத்திலே மன்னிப்பை தேடுகிறான் அறிந்த நிலையில் அவன் பாவத்தை நான் மன்னிக்கிறேன் என்று அல்லாஹ் ரபுல் அலமின் கூறுகிறான் மறுபடியும் அந்த அடியான் அதே பாவத்தை தொடர்கிறான் மறுபடியும் கேட்கிறான் யல்லா என்னை மன்னித்து விடு என்று அல்லாஹ் கூறுகிறான் இந்த அடியான் நான் ஒருவன்தான் பாவங்களை மன்னிக்க தகுதியானவன் என்று என்னை அழைக்கிறான் அவனை நான் மன்னிக்கிறேன் என்று மறுபடியும் திரும்புகிறான் அதே பாவத்தில் யா ல்லா என்னை மன்னித்து விடு என்று மறுபடியும் கேட்கிறான் அல்லாஹ் ரபுல் சொல்கிறான் இந்த அடியால் நான் ஒருவன்தான் பாவங்களை மன்னிக்க தகுதியானவன் என்று அழைக்கிறான் அவனுடைய பாவத்தை நான் மன்னிக்கிறேன் என்று மேலும் கூறுகிறான் அவனை நான் மன்னித்து விட்டேன் அவன் எதை வேண்டுமோ செய்து கொள்ளட்டும் என்று செய்து கொள்ளட்டும் என்று இந்த ஹதீஸை அதிகமாக பாவங்கள் செய்யலாம் என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது ஒரு மனிதன் என்பவன் பாவங்களை செய்யக்கூடியவன் மனம் திருந்தி வருந்தி அல்லாஹிடத்திலே தௌபா செய்ததற்கு பிறகும் அவனால் அவனுடைய சக்தியை மீறி அதே பாவத்தை செய்துவிட்டால் அல்லா மன்னிப்பானா அல்லா மன்னிப்பான் அவனுடைய மௌத்தாக மௌத்து இருக்கும் வரை உலகத்தில் இருந்து அவன் பிரியும் வரை அல்லாஹ் ரப்புல அலமின் அவனுடைய பாவங்களை மன்னித்து கொண்டே இருப்பான் ஆனால் ஒவ்வொரு முறையும் தௌபா செய்யும் போது அல்லாஹிடத்திலே மன்னிப்பை தேடும் போது பாவத்தை உணர்ந்து பாவத்திலிருந்து விலகி அல்லாஹிடத்திலே வாக்கு கொடுத்து நன்மையில் தொடர்ந்தால் அல்லாஹ் ரப்புல அலமின் அதை மன்னிப்பான் அந்த பாவம் மன்னிப்பு ஏற்றிக்கொள்வதற்கு நிபந்தனைகள் உண்டு மாஷா அவன் எதை வேண்டுமானாலும் செய்து கொள்ளட்டும் அல்லாஹ் மன்னித்து மன்னித்து விடுகிறான் என்று சொன்னதன் அர்த்தம் அந்த அடியான் தொடர்ச்சியாக பாவம் செய்தாலும் அல்லாஹ் ஒருவன்தான் மன்னிக்க தகுதியானவன் என்று அவன் அறிந்த நிலையில் அல்லாஹுவை அழைத்து கொண்டிருக்கும் காலமெல்லாம் அல்லாஹ் ரபுல் அலமின் மன்னித்து கொண்டே இருப்பான் என்பதுதான் அதனுடைய அர்த்தம் ரசூலுல்லாஹி லாஹி சொல்லல்லாஹு அழகி வசல்லம் அதன் காரணமாகத்தான் சொன்னார்கள் ஒவ்வொரு நாளும் நான் எழுபது முறை இன்னும் சில ஹதீதில் நூறு முறை அல்லாஹிடத்திலே மன்னிப்பை தேடுகிறேன் என் பாவங்களை மறைக்க வேண்டும் என்று மன்னிப்பை தேடுகிறேன் அல்லாஹுடத்தில் மீளுகிறேன் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹ் அல்லாஹு அழிஹி கூறினார்கள் என்றால் நானும் நீங்களும் எம்மாத்திரம் தூதரிடத்திலே கேட்டார்கள் யார் அசுல் அல்லா தொழுகையில் ஓதக்கூடிய ஒரு துறாவை எனக்கு கற்றுக் கொடுங்கள் அசோல் அல்லாஹி சொல்ல அல்லாஹு இன்னி வல்லம் சொன்னார்கள் அல்லாஹும் யா அல்லா பாரதூரமான அநீதம் செய்யக்கூடிய பாவங்களை எல்லாம் அதிகமாக செய்துவிட்டேன்

இந்த பெயரோடு தொடர்பு கொண்டது தான் அசித்தீர் என்று அல்லாஹுடைய பெயர் பலர் இந்த பெயரை புதிதாக கேள்விப்படுவோம் அசித்தீர் அல்லாஹுடைய பெயர்களில் ஒன்று தொண்ணூற்றி ஒன்போது அல்லாஹுடைய பெயர்கள் என்பது குறிப்பிட்ட அல்லாஹுடைய பெயர்கள் மட்டும் தொண்ணூற்றி ஒன்பது அல்ல அதற்கு மேலாகவும் அல்லாஹுடைய பெயர்கள் பண்புகள் குர்ஆனில் அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹூ அழகியுவ செல்லம் அவருடைய நபி மொழியில் இருக்கிறது அசூலுல்லாஹி சொல்லல்லாஹூ அழகியுவ செல்லம் ஒருமுறை ஒரு மனிதர் குளித்து கொண்டிருக்கிறார் குளிக்கும்போது அவருடைய கீழாடை அதிகமாக விலகி அவருடைய அவுரத்துகள் எல்லாம் தெரியக்கூடிய நிலை அசூலுல்லாஹி சொல்லல்லாஹூ அழகியுவ செல்லம் உடனடியாக அவரை பார்த்த மாத்திரத்தில் மெம்பரில் ஏறினார்கள் அல்லாஹைப் புகழ்ந்தார்கள் அல்லாஹுடைய தூத சொன்னார்கள் இன்னல்லாஹ் ஹஸ் தவ்ஜல் ஹையீயுன் சித்தீருன் ஹையீயுன் அல்லாஹ் வெட்க குணமுடையவன் அல்லாஹ் சித்தீர் யூ ஹைப் புல் ஹயா ஓ சித்தூர் அவன் வெட்கத்தையும் சித்திரையும் விரும்பக்கூடியவன் உங்களில் யாராவது குளித்தால் அவர் தங்களுக்கு சித்திரை திரையை ஏற்படுத்தி கொள்ளட்டும் மறைத்து கொள்ளட்டும் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹூ அலிஹி வசல்லம் சொன்னார்கள் சஹிஹான ஹதிதாக ஷே ஹல்பானி ரஹிமகுல்லா இதை குறிப்பிடு குறிப்பிடுகிறார்கள் இஸ்முல்லாஹிய சித்தீர் என்றால் அல்லாஹ் அபுல்லாலமின் அடியார்கள் செய்யக்கூடிய பாவங்களை மறைக்கக்கூடியவன் மக்களுடைய கண்களிலிருந்து இந்த உலகத்திலும் நாளை மறுமையிலும் அந்த பாவத்தின் அளவு மகத்தானதாக இருந்தாலும் அந்த பாவத்தின் அளவு எண்ணிக்கையை கடந்ததாக இருந்தாலும் அது ஒரே பாவமாக இருந்தாலும் சரி அல்லாஹு ஆலமின் மகோஃரத்தை வழங்கினால் அசித்தீர் அந்த பாவங்களை அல்லாஹ் அல்லாஹு ரபுல்லாலமின் மறைப்பான் அசுல் லாஹி சல்லு அழகி வசல்ல சொன்னார்கள் நாளை மறுமையில் அல்லாஹ் ஒரு முக்மினை நெருக்கமாக்குவான் அவனுக்கும் அந்த அடியானுக்கும் மத்தியில் திரை போடப்படும் உலக அந்த மஹரில் யாரும் அந்த திரையில் என்ன நடக்கிறது என்பதை பார்க்க முடியாது அவனை பாவங்களை கொண்டு நெருக்கமாக்குவான் இந்த பாவம் தெரியுமா இந்த பாவம் தெரியுமா இந்த பாவம் தெரியுமா என்றால் அல்லா கொண்டே போவான் அவன் அ நினைத்து கொள்வான் நான் அழிந்து விட்டேன் என்று அந்த நேரத்தில் அல்லாஹ் ரபுல்லாலமின் அவனை நெருக்கமாக்கி சொல்லுவான் இன்னி சத்தூ அலை இன்னி சத்தூகா அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மறைக்கிறான் அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மறைக்கிறான் நம்முடைய கண்ணியம் அல்லாஹ் ரபுல்லாலமீனுடைய மக்பீரத்தில் தான் இருக்கிறது ஒரு அறிஞர் சொல்லுவார் அடிக்கடி சொல்லக்கூடியதுதான் இந்த மனிதர்கள் எமக்கு தரக்கூடிய கண்ணியமெல்லாம் அல்லாஹ் எமக்கு முன்னால் இட்டிருக்கக்கூடிய அந்த திரைக்கு தான் எம்முடைய திரையை அகற்றி விட்டால் செய்யக்கூடிய பாவங்கள் வெளிப்பட்டு விட்டால் உலகத்தில் இழிவானவர்கள் எம்மை தவிர யாரும் இருக்க முடியாது இன்னி அது அல்லாஹ் ஒரு அடியானை மன்னித்தால் முதலில் அவன் செய்த பாவங்களை மறைப்பான் அல்லாஹ் அல்லாஹ் மறைத்தால்தான் கண்ணியம் அல்லாஹ் அவனை மன்னிக்கவில்லை என்றால் அவனுடைய பாவங்களை வெளிப்படுத்தி அல்லாஹ் இழிவுபடுத்தி விடுவான் அப்படிப்பட்ட இழிவை விட்டு அல்லாஹ் என்னையும் உங்களையும் பாதுகாப்பான இந்த நாளில் உன்னை மன்னிக்கிறேன் என்று அல்லாஹூ ரப்புல்ல அவனை கூறிவிடுவான் என்றி சல்லாஹூ அலஹி வசல்லம் கூறிவிட்டு சொன்னார்கள் அல்லாஹ் காவிர்களை முனாஃபி முனாஃபிகளை அழைத்து சொல்லுவான் ஹா உல்லா இல்லதின கதபு அலா ரஹிம் அவர்களை உலக மக்களுக்கு அறிமுகப்படுத்தி சொல்லுவான் அல்லாஹ் அந்த கூட்டத்திலிருந்து எம்மை பாதுகாப்பானாக இவர்கள் ரப்பை பொய்ப்படுத்தியவர்கள் அலா லத்து அலத்மீன் இந்த அநீதம் செய்தவர்கள் மீது உண்டு என்ற அல்லாஹ் பொதுவாக அறிவிப்பான் உம்மீன்களை அல்லாஹ் பாதுகாப்பான் மறைப்பான் இந்த உலகத்திலும் ஏன் அவன் அல் கஃபூர் அவன் அல் கஃபார் அவன் அல் அல்ஹாஃபிர் அவனை சித்தீர் அல்லாஹ் யுஹேப் புசுத்தூர் அல்லாஹ் ரபுல் அலமீன் அவன் மறைத்த பாவத்தை ஒருவன் வெளிப்படுத்தினால் அந்த பாவத்தை அல்லாஹ் மன்னிப்பதில்லை அசூல் அல்லாஹி சொல்லு வசல்ல சொன்னார்கள் எல்லோரும் என் சமூகத்தில் மன்னிக்கப்படுவார்கள் இவர்களை தவிர அவன் யார் இரவு நேரத்தில் ஒரு பாவம் செய்வான் அல்லாஹ் அந்த பாவத்தை காலையில் மறைப்பான் ஆனால் அவனோ மக்களிடத்திலே வந்து நான் இந்த பாவத்தை இரவில் செய்தேன் இரவில் செய்தேன் என்று அடுக்குவான் யார் அல்லாஹ் மறைத்த ஒரு பாவத்தை வெளிப்படுத்துகிறான் இவன் அல்லாஹ் மறைத்த பாவத்தை வெளிப்படுத்துகிறான் இவனை அல்லாஹ் அவனுடைய மன்னிப்பிலிருந்து தூரமாக்குவான் யார் நான் மறைத்து விட்டேன் அந்த பாவத்தை வெளிப்படுத்து அல்லாவுடைய இன்னொரு பெயரில் ஒன்று இவை எல்லாம் படித்தரங்கள் பின்னால் கடைசியாக முடிக்கும் போது அதை கூறி முடிக்கிறேன்